பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில அமைப்பாளர் மறைந்த பொன் நாகப்பனார் அவர்களின் பிறந்த நாள் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியின் ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்ட மறு சீராய்வு கூட்டம் கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செந்தில் முருகன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாநில தலைவர் டாக்டர் ஆனந்தன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மறைந்த பொன் நாகப்பனார் மற்றும் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வணங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளை நிர்வாகிகள் பங்கேற்று கூட்டத்தை சிறப்பித்தனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
பாபாசாஹேப் அம்பேத்கருடைய கொள்கையுடன் நாங்கள் ரெண்டு சிந்திப்போம், மூணு சிந்திப்போம். உங்களுக்கு கேட்டிருக்கின்ற வியாபாரிகள், அந்த வியாபாரிகளை அவருடைய கட்சியை எங்களுடைய பண்ணை அடிமையாக வைக்கின்ற வியாபாரிகளை போல நாங்கள் இருக்க மாட்டோம். இந்த முதலமைச்சர் பதவி, இந்த முதலமைச்சர் பதவி நோக்கி எங்களுடைய அரசியல் தொடங்கி தொடர்ந்து நடத்துவோம், நகர்த்துவோம். நீங்கள் இந்த எழுச்சி மிக்க இந்த ஒவ்வொரு சகோதரரும் ஒரு ஆயிரம் சகோதரர்களை உருவாக்க வேண்டும் என்று ஆய்வு நடத்தி இந்த மாவட்டத்திலே கட்சிக்கு விரோதமாக யார் செயல்படுகின்றார்களோ அவர்களை அண்ணன் பெரியார் அன்பன் அவர்கள் நீக்கல் படிவத்தை உருவாக்கி மற்ற இந்த ஒன்பது தொகுதிகளை இரண்டு இரண்டு தொகுதிகளாக பிரித்து மாவட்ட தலைவர்களை அறிவிப்பார். அதுதான் கட்சியுடைய தலைமையுடைய உத்தரவு என்பதை தெரிந்து நீங்கள் கட்சியை எழுச்சியுடன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொள்கைகளை நடத்த வேண்டும் என்று கூறி ஜெய் பீம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் கட்சிராம், ஜெய் பாபாசாஹேப், ஜெய் கட்சி, ஜெய் பீம்.